ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாவக்காய். இந்த மாதிரி பாவக்காயை இந்த மாதிரி மேலே இருக்குது இப்படி தோலை சொரிஞ்சி எடுத்துடணும். சீவி எடுத்துகிட்டு, இல்லை தோலை சீவுறதை வச்சு இப்படி சொரிஞ்சி இந்த மாதிரி எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி எடுத்துக்கிறணும். எடுத்துகிட்டு ஒரு உருளைக்கிழங்க நீள நீளமாக வெட்டியிருக்கேன். 2 பச்சை மிளகாயை வவுறு கீறி வச்சுருக்கேன். இந்த எண்ணெயில் போட்டு சேர்த்து வறுப்போன்ட்டு. அப்புறம் ஒரு சின்ன கொஞ்சோண்டு புளி நனைய வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு தான் புளி வேணும் நமக்கு. நம்ம குழம்பு மசாலா ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி கொஞ்சம். இப்போ இதை வந்து நம்ம இந்த வவுறு கீரி இருக்குது பாருங்கள், வவுறு கீரி இருக்குது. கீறிட்டு பிஞ்சு காயினா லேசாக இங்கிட்டு இங்கிட்டு இப்படி நோண்டி விட்டால் நம்ம மசாலா வைக்கிறதுக்கு இடம் ஆயிரும். ரொம்ப இது முத்துன காயின்னா விதை இருந்தால் இந்த மாதிரி விதையை நோண்டி எடுத்துடணும். வேண்டாம், இது சாப்பிட மாட்டோம் முடியாது, எடுத்துருவாங்க. இந்த மாதிரி எடுத்துருவோம், இது வேண்டாம். இப்போ வந்து இதெல்லாம் சேர்த்து பிசைய போகிறோம். உப்பு அளவாக உப்பு வேணும், மஞ்சள் வேணும். உப்பு அளவாக, மஞ்சள் ஒரு சிட்டிகை மாதிரி போட்டுட்டு, இந்த புளி வந்து நமக்கு இந்த தண்ணி வேண்டாம், இதை லேசாக அப்படியே கரைச்சிட்டு இதுலேயேவும் எவ்வளோ இதோட சதையை மட்டும் பல்ப்பு மட்டும் இதிலிருந்து கொஞ்சோல எடுத்து போடுவோம். தண்ணி ஊற்றுனா ரொம்ப தண்ணி ஆயிரும். அதுக்காக இந்த மாதிரி பல்ப்பு மட்டும் கொஞ்சோண்டு இப்படி எடுத்து போடுவோம். அந்த கையிலேயே ஒட்டியிருக்கோம், அது மட்டும் இருந்தால் கூட போதும். அவ்வளோ இருந்தால் போதும். அவ்வளோதான் நமக்கு தேவை. தண்ணி ஊற்றுனா தண்ணியாகவும் நிறையா தண்ணி ஆயிரும். அதுக்காக அவ்வளோ இருந்தால் போதும். இந்த காயில் இருக்கிற தண்ணியும் சேர்ந்து வரும். அதனால் அவ்வளோதான். இப்போ நம்ம இதுக்குள்ளே இதை டஃபிங் பண்ண போகிறோம். இந்த மாதிரி சமையல் நம்ம தயிர் சோறு, மோர் சோறு எங்கேயாவது கோயில் குளத்துக்கு போனால் கட்டிட்டு போவோம் இல்லையா? அப்போ இதை வெஞ்சனமாக கட்டிட்டு போனால் கெடவே கெடாது. இந்த மாதிரி வயிற்றுக்குள்ளே இப்படி துணிச்சு இப்படி வச்சிடணும்.
இந்த மாதிரி ஒரே சைஸை காயாக பிறக்கிடணும். பிறக்கிட்டு அப்போ தான் சட்டியில் நல்லா ஒன்று போல் வேகும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். எங்கேயாவது ஊர் இங்கே சுற்றுலா போனால் நம்ம இதை செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். ட்ரெயினில் பஸ்ஸில் போகிறப்போ எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி போட்டு நம்ம கையில் இருக்கிறத இதெல்லாம் இப்படி தேய்ச்சி விட்ருவோம். இப்போ எண்ணெய் ஊற்றுவோம். போதும். சிம்மில் வச்சு தான் வதக்கணும். ஏன்னா ரொம்ப தீ வச்சா முதல்ல மேலேயெல்லாம் வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே பச்சையாக இருக்கும். இப்படி அடுக்கிடணும். அடுக்கிட்டு இந்த காயை பச்சை மிளகாய் போட்டுருவோம். இப்படி இப்படி சுற்றி அடுக்கி வச்சுருவோம். பைய வதங்கட்டும். மூடிடுவோம். நல்லா இதை வச்சு மூடிடுவோம். சிம்மில் வச்சுருவோம். ஒரு தடவை திருப்பி போடுவோம். இந்த சமையல் அவ்வளோ ருசியாக இருக்கும், கெடாது. நீங்கள் செஞ்சு கூட அப்படியே வெளியில் கூட ஒரு 2 நாளைக்கு வச்சிடலாம். சிம்லேயே ஒரு தடவை கிண்டி கிண்டி விடுவோம். அநேகமாக வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். இந்த பச்சையாக தெரியுறதெல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ அது நல்லா வெந்துருச்சு. பாருங்க, வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். தீ ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்திருக்கணும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து வெயில் காலத்துக்கு இது ஒரு நல்ல சாப்பாடு. சுகர் பேஷண்ட்டுக்கு நல்ல சாப்பாடு. செய்யுங்க, சமைங்க, சமைச்சு சாப்பிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.